ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐநாடு தனி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போ நிலா இங்கே பல்லவன் கிட்டே பேசினதுக்கப்புறம் ரொம்ப வந்து ஃபீல் பண்ணுறாங்க. நிலாவாலையுமே அங்கே சேரன் பல்லவன் இவங்களெல்லாம் விட்டுக்கிட்டு இங்கே ஹாஸ்டல்லையும் நிலாவால் இருக்கவும் முடியலை. ஸோ இங்கே டீ காஃபியும் நல்லா இல்லை, டிஃபனும் நல்லா இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து சேரனுடைய ஞாபகங்களை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வீட்டோடைய ஞாபகங்களை மறக்க முடியாமல், ஸோ இங்கே பல்லவனுக்காக மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்காகவும் நிலா திரும்பவும் இங்கிருந்து அங்கே போகலாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ஃப்ரெண்ட் திவ்யா கிட்ட சொல்லிட்டு கிளம்புறாங்க. ஸோ ஹாஸ்டல்லையும் வந்து வார்டன்கிட்டையும் சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து காலி பண்ணிட்டு நிலா இங்கேருந்து கிளம்புறாங்க. ஸோ நான் இப்படி டக்குன்னு போகிறேன்னு எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, என்னுடைய சூழ்நிலை அப்படினால தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா எங்கள் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு கிளம்பி போகிறாங்க. என்னதான் ஒரு சண்டை இருந்தாலும் ரிலேட்டிவ்க்குள்ள இதெல்லாம் சகஜந்தானே நிலா, நீங்கள் அங்கேருந்து அவசரப்பட்டு வந்திருக்க கூடாது, சரி விடுங்க, எப்படியோ ஆஃபீஸ்க்கு வருவீங்கள, நாம் அங்கே மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திவ்யாவும் அவங்கக்கிட்ட பேசிட்டு நிலாவை அனுப்பி வைக்கிறாங்க. நிலா அங்கே போய் நிற்கிறாங்க. ஸோ நிலாவை அங்கே பார்த்த உடனே எல்லாருக்கும் பயங்கர ஷாக்காக இருக்குது. சேரன் பல்லவனுக்கு பாண்டியனுக்கு எல்லாருமே நடேசனுமே வெளியே உட்காந்துக்கிட்டு நிலாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்படியோ என்னடா அவ்வளோ பேசுனா திரும்பவும் வந்துட்டாளா, இவகிட்ட வாயை கொடுத்தா நாம அவ்வளோதான்டா சாமி, எங்கேயாச்சும் எழுந்து போயிடலாம், திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்துட்டாரே ஆட்டி படைக்க அப்படின்ற மாதிரி நடேசன் ஒரு பக்கம் நினைச்சிட்டு இருக்க, ஏழு ஏழு ஜென்மானாலையும் இந்த சோழன் பையனுக்கு இவ பொண்டாட்டியே வரப்போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசன் வந்து மனசுக்குள்ள நினைச்சிட்டு பக்கம் எழுந்து போயிடுறாங்க. நிலா அவங்கள பார்த்ததுக்கு அப்புறமா உள்ள போறாங்க. உள்ள வந்ததும் நிலா உள்ள வாப்பா, என்னப்பா திடீர்னு வரேன்னு சொல்லியிருக்கலாம் இல்லப்பா, நீ வரேன்னு தெரிஞ்சிருந்தா மட்டன் சிக்கன்லாம் எடுத்திருப்பேன் இல்லப்பா அப்படின்னு. என்னென்ன நான் வருவேன்னு சொல்லிட்டு எனக்காக மட்டன் சிக்கன் நீங்கள் ஸ்பெஷலாக வேற செய்யணுமா, நான் திரும்பவும் போகிறதா இருந்தால் தானே நீங்கள் வந்துட்டு எனக்காக மட்டன் சிக்கன்லாம் செஞ்சு சாப்பிட்டு நான் இங்கேருந்து போகிறதுக்கு, நான் போக வரலண்ணே, நான் இங்கேயே இருக்க வந்திருக்கேன் அப்படின்னு சொன்ன உடனே இங்கே பயங்கர ஷாக்காக இருக்குது சேரனுக்கும் பல்லவனும். என்ன நீ சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாண்டா பல்லவா, தோ உனக்கு வேற ஃபீவர் வந்துருச்சு, நான் இங்கேருந்து போனதும் அது மட்டும் இல்லாமல் சேரன் என்னை விட்டுட்டு என்னால் இருக்க முடியல, அண்ணன் கூட இருந்த ஞாபகம் எனக்கு வந்துக்கிட்டே இருக்குது, இந்த வீட்டோடைய ஞாபகம் என்னால் மறக்க முடியல, அதுக்காக தான் நான் திரும்பவும் வந்துட்டேன், நான் இங்கேயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன், ஏன் என்னை திரும்பவும் இந்த வீட்டுக்குள்ளே நீங்கள் சேர்த்துக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்குறாங்க. அண்ணி நீங்கள் எப்படா இந்த வீட்டுக்கு வருவீங்க அப்படின்னு நாங்கள் எல்லாரும் காத்துக்கிட்டு இருக்கோம், என்ன நீ நீங்கள் இப்படி பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா இங்கே அவங்க கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ நிலா இன்னொரு பக்கம் யோசிக்கிறாங்க, அவர் பண்ண தப்புக்கு நாம் இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாரையும் எதுக்கு தண்டிக்கணும், தப்பு பண்ணது அவர் தானே, இங்கே இவங்க எல்லாரும் என்ன பாவம் பண்ணாங்க, இவங்களுக்கு ஏன் நம்ம தண்டனை கொடுக்கணும், நாம இல்லாமல் இங்கே பல்லவன் சேரன் எல்லாரும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அதனால நாம் இங்கேயே இருக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நிலா மனசுக்குள்ள நினைக்கிறாங்க.
என்னன்னு யோசிக்கிறீங்க? இங்கே பாருங்க அண்ணி, சோழன் பண்ணத்தை தானே யோசிக்கிறீங்க. இனிமேல் அந்த மாதிரிலாம் நடக்காத அண்ணி, நீங்கள் எங்கேயும் போகாதீங்க, இங்கே நீங்கள் இங்கேயே இருக்கிறேன்னு சொல்லி வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அண்ணி. இங்கே பாருங்க, இனிமேல் அந்த மாதிரி ஒரு தப்பு நடக்காது, நாங்கள் எல்லாரும் பார்த்துக்குறோம் அண்ணி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன்லேருந்து பல்லவன் வரைக்கும் எல்லாரும் சொல்கிறாங்க. சரி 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 அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நிலா வீட்டுக்கு வந்த உடனே நிலாவுக்கு பிடிச்சதெல்லாம் வந்து சேரன் பார்த்து பார்த்து செஞ்சு கொடுக்குறாங்க. சோழனும் வெளியே இருந்து வராங்க. வெளியிலேருந்து வந்து நிலாவை பார்த்த உடனே சோழனுக்கு ஷாக்காக இருக்கு. இது கனவா நினவா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாங்க. பார்த்தா உண்மையிலே தான் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க வந்துட்டீங்களாங்க? எனக்கு தெரியுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டையும் நான் சாரி சாரி நோட்டீஸ் கொடுத்தேன். நான் இங்கேயும் வந்து உங்களெல்லாம் வந்து மன்னிப்பு கேட்கறதுக்காக என்னென்னமோ பண்ணேன், அதெல்லாம் உங்களை கோவப்படுத்தியிருந்தாலும் நீங்கள் எனக்காக எல்லாத்தையும் மன்னிச்சிட்டு வருவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் சொல்லவும் உடனே பல்லவன் இருந்துக்கிட்டே, அண்ணே உனக்காகெல்லாம் ஒன்றும் அண்ணன் இங்கே வரலை, எனக்கு ஃபீவர் வந்ததுனால அண்ணி திரும்பவும் இங்கே வந்தாங்க, அது மட்டும் இல்லை அண்ணி இனிமே இங்கே தான் இருக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பல்லவன் சொல்லவும் இப்போ இங்கே சே சோழன் இருந்துக்கிட்டு என்ன இப்படி பேசுகிறீங்க, நீங்கள் எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நிலா இங்கே எதுக்காக வந்திருக்கான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லவும் நிலாவுக்கு அப்போதான் திரும்பவும் யோசிக்கிறாங்க, என்ன இவர் திரும்பவும் அப்படியே பேசுகிறாரு, முதல்லலாம் இவர் நல்லா தானே இருந்தார், நமக்காக என்னென்ன பார்த்து பார்த்து பண்ணாரு, பிடிச்ச மாதிரியெல்லாம் நடந்துக்கிட்டாரு, இப்போ என்னமோ இப்படி பேசுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலான்னு நினைக்கிறாங்க. ஸோ எதை வச்சு நான் இப்படியெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ப பல்லவன் சொல்லவும், இங்கே பாருடா, இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் நிலா இன்னமும் இந்த தாலியை கலட்டாமல் இருக்காங்கல்ல, இந்த வீட்டுக்கு திரும்பவும் வந்திருக்காங்க அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் பண்ண தப்பை மன்னிச்சுட்டு என்ன நான் சொன்ன மாதிரி ஹஸ்பண்டாக ஏற்றுக்கிற மாதிரி தானே நிலா இங்கே வந்திருக்காங்க, அப்போ என்னை மன்னிச்சிட்டாங்கன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம சோழன் சொன்ன உடனே நிலாவுக்கு பயங்கர ஷாக்காக இருக்குது. அச்சோ, நம்ம இந்த தாலி இருக்கிறதவே மறந்துட்டோமே இல்லை, இது ஒன்று நம்ம களத்தில் இருக்கிறதுனால தானே இவர் இந்த மாதிரியெல்லாம் நடந்துக்கிறாரு, இன்னமும் இவர் இதே தாட்டில் இருக்காரு அப்படின்னா இந்த செயின் ஒன்று தானே காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா அந்த செயினை டக்குன்னு கழட்டிடுறாங்க. எல்லாரும் பயங்கர ஷாக்காக பார்க்குறாங்க. ஏங்க எதுக்குங்க இப்போ கலட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் சொல்லவும், ஏங்க நான் இவ்வளோ பிரச்சனைக்கு அப்புறமும் திரும்பவும் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னா நீங்கள் பண்ணத்தை மன்னிச்சு நீங்கள் சொல்கிற மாதிரி உங்களை ஏற்றுக்கிட்டெல்லாம் நான் இங்கே வரலை, நான் பல்லவனுக்காக சேரனுக்காக தான் இந்த வீட்டுக்குள்ளே வந்தேன். அது மட்டும் இல்லாமல் இந்த செயினை நான் மறந்தே மறந்துட்டேன், இது தாலியாகவே நினைக்கல, ஜஸ்ட் ஏதோ ஒரு செயினாக என் கழுத்தில் இருக்குன்னு தான் நான் நினச்சிட்டு இருந்தேன். நீங்கள் தான் இப்போ என் கழுத்தில் தாலி இருக்கிறதவே ஞாபகப்படுத்துனீங்க. ஸோ அதனால நீங்கள் இந்த மாதிரி தாட்டில் இருக்கிறதுனால திரும்பவும் இந்த செயின் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி இதை நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி நிலா டக்குன்னு கழட்டி கொடுத்துட்றாங்க. இப்போ எல்லாருமே பயங்கர ஷாக்காக பார்க்குறாங்க. என்னென்ன இப்படி பார்க்குறீங்க, இதில் நான் பண்ணதுல என்னென்ன தப்பு இருக்கு? இவர் இந்த தாலி என் கழுத்துல இருக்கிறதுனால தானே இந்த மாதிரிலாம் நினைக்கிறாரு. முதல்ல எல்லாம் இவர் நல்லா தானே இருந்தாரு. இந்த தாலியை திருப்பி கழட்டி கொடுத்துட்டோம் அப்படின்னா அவர் இந்த மாதிரிலாம் இனி நடக்க மாட்டாருல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் சொல்றாங்க. இதை கேட்டு சேரனாலையும் எதுவுமே சொல்ல முடியறதில்ல, அமைதியா வந்து இருக்காங்க. ஆஹ் சரிப்பா சரி அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்க நிலா அதுக்கடுத்து ஒரு விஷயம் சொல்றாங்க. அண்ணா இங்க பாருங்கண்ணே, இதுக்கு முன்னாடி என்கிட்ட ப்ராப்பராக எந்த ஒரு ப்ரூஃபும் இல்லை, ஆதார் கார்டு இல்லை, டிவோர்ஸ்க்கு ஆல்ரெடி நாங்கள் அப்ளை பண்ண போனோம், வக்கீல் ஆதார் கார்டு வேணும் அப்படின்றதுனால என்னால் வந்து டிவோர்ஸ்க்கு அப்ளை பண்ண முடியல. ஸோ இவர் வந்து இந்த ஞாபகத்தோடு இருக்காரு, நான் திரும்பவும் இங்கே இருக்கணும் இந்த வீட்டில், எல்லாத்தையும் மறந்துட்டு அப்படின்னா ப்ராப்பராக வந்து எனக்கும் அவருக்கும் டிவோர்ஸ் ஆகணும், டிவோர்ஸ் பேப்பரை வந்து அவரு சைன் பண்ணணும், நானும் சைன் பண்ணி எல்லாமே எல்லாத்தையும் மியூச்சுவலாக வந்து பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் நான் இங்கே இருக்க முடியும், நீங்கள் எல்லாரும் இதுக்கு ஒத்துக்கிறீங்க இல்லைண்ணே அப்படின்னு சொல்லி நிலா இங்கே எல்லார்கிட்டையும் கேட்குறாங்க. இல்லைப்பா நிலா, எதுக்கு பொறுமையாக பண்ணிக்கலாம் இல்லை, நாங்கள் யாரும் உன்னை அந்த மாதிரி நினைக்கல இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சேரன் சொல்லவும், இல்லைண்ணே இவ்வளோ நடந்து நான் இங்கேருந்து போயிட்டு திரும்பவும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமும் இவர் அதை பற்றியே பேசுகிறாரு, நீங்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, இவருக்கு சொல்லி புரிய வைக்கக்கூடாதா?
இவ்வளோ அவசரம்,
இவர் இது இந்த செயினை காரணமாக வச்சியும் இந்த நடந்த கல்யாணத்தை உண்மையான நினச்சி தானே இவர் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டாரு, என்கிட்ட பேசினாரு, அது ஒன்று இல்லை அப்படின்னா நான் உங்கள் எல்லாருக்கூடயும் சந்தோஷமாக இருக்கலாம் என்ன இருக்கலாம் இல்லைண்ணே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிலா சொல்லவும், சரி நிலா சரிப்பா நானே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறேன், நீ எதுவும் கவலைப்படாதப்பா, நீ இங்கே இருந்தால் எங்களுக்கு எல்லாருக்கும் அதுவே போதும்ப்பா அப்படின்னு சொல்லவும் இங்கே சோழனுக்கு உடனே கோவம் வருது. என்ன என்னன்னு நீயும் இப்படி பேசிகிட்டு இருக்க, என்னுடைய மனசில் என்ன இருக்குன்னு உனக்கும் தெரியும் இல்லைண்ணே, எல்லாம் தெரிஞ்சு இப்படி பேசினா எப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் கோவப்பட்டு பேசுகிறாங்க சே சேரன் கிட்ட. சேரன் இருந்துக்கிட்டே இங்கே பாருடா நிலா இந்த வீட்டில் இருக்கணும், அதுக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு சேரன் சொல்லவும், அப்போது உங்கள் எல்லாருக்கும் உங்களுடைய தேவை மட்டும்தான் முக்கியம், அப்போ என்னை பற்றி யாருமே யோசிக்கலல்ல, நான் எக்கேடு கெட்டு போனாலே உங்கள் எல்லாருக்கும் என்னென்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் வந்து சொல்லவும், இங்கே பாருடா ஒரு நிமிஷம் என் கூட வா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் தனியாக வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. சோழனை கூட்டிக்கிட்டு போயிட்டு இங்கே பாருடா டிவோர்ஸ் பண்ணுறதுனால இப்போ எதுவுமே குறைஞ்சு போகிறதில்ல, அவங்க இந்த நடந்த கல்யாணத்தை நிஜ கல்யாணமே நினைக்கல, அதனால உன் மேலே எப்படிடா அவங்களுக்கு லவ் வரும், இங்கே பாரு டிவோர்ஸ் பண்ணாலேயும் ஒரு வித பிரச்சனையும் இல்லை, நீ டிவோர்ஸ் பண்ணதுக்கப்புறம் அவங்க இந்த வீட்டில் தானே இருக்க போகிறாங்க, அதுக்கப்புறம் நீ அவங்களோட மனசை மாற்ற பாரு, கொஞ்சம் கொஞ்சமாக லவ் பண்ணு, அவங்கள புரிஞ்சிக்கவை, என்ன என்னமோ பண்ணுடா, அதுக்கப்புறம் நீ பண்ணி அவங்கள லவ் பண்ணி திரும்பவும் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் ஊரறிய பண்ணிக்கலாம்ல, இப்போ நடந்தது யாருக்கும் தெரியாத ஜஸ்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல தானே, அதை ஏன் நீ புரிஞ்சுக்க மாட்டேன்ற, இங்க பாருடா நீ இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்த அப்படின்னா திரும்பவும் அவங்க இந்த வீட்டில் இருக்காம கிளம்பி போயிட்டே இருப்பாங்க, அவங்க சொல்றதை நீ தெளிவா கேட்டல்ல, நீ இதுக்கு ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் இங்க இருப்பேன், இல்லைன்னா நான் கிளம்பி போயிடுவேன்னு அவங்க சொல்லியிருக்காங்க, உனக்கு அவங்க இந்த வீட்டில் இருக்கணுமா இல்லை உனக்கு டிவோர்ஸ் வாங்கக்கூடாதா, எது முக்கியம் நீ ஏன் சொல்லு அப்படின்னு சொல்லவும், இல்லைடா நிலா இந்த வீட்டில் இருக்கணும், என் நிலா எனக்கு வேணும், அதுதான் எனக்கு முக்கியம் அப்படின்னு சோழன் சொல்லவும், அப்போது எல்லாத்துக்கும் ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நான் ஒத்துக்கிறேன், வேற வழி இல்லை, ஆனால் நிலாவை நான் லவ் பண்ணுறதை மட்டும் விடவே மாட்டேன், என்னைக்கும் நிலா என்னுடைய மனசுல இருந்துகிட்டே இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் வந்து சொல்றாங்க. சரிடா வா அப்படின்னு சொல்லிட்டு, சரிங்க நான் ஒத்துக்கிறேன், என்ன இப்போ வக்கீல் கிட்ட போய் டிவோர்ஸ்க்கு ஏற்பாடு பண்ணணும் அவ்வளோதானே, நானே பண்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க சோழன் சொல்லுவோம். இல்லை இல்லை ஒன்றும் தேவையில்லை அண்ணா, நீங்க பண்ணுவீங்க இல்லைல்ல, நீங்க என் கூட வரீங்களாண்ணே அப்படின்னு சொல்லிட்டு, சரிப்பா நிலா நான் வரேன், நானே எல்லாத்தையும் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு நம்ம சோழனே சோழனுக்கும் நிலாவுக்கும் இருக்கிற டிவோர்ஸ் வந்து கேஸ் விஷயத்தை வந்து நம்ம சேரனே வந்து முன்ன நின்று எல்லாத்தையும் வந்து பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிலா தனியா இருக்கும்போது பல்லவன் கூடவே நிலா கிட்ட கேக்குறாங்க, ஏன் நீ இதெல்லாம் இப்போ தேவையா அப்படின்னு சொல்லிட்டு. இல்லடா பல்லவா, நீ சின்ன பையன், உனக்கு எதுவும் தெரியாது, பாத்தியா உன் அண்ணன் எப்படி நடந்துக்கிறாரு அப்படின்னு, நான் எப்படி என்ன ஏதுன்னு எந்த சூழ்நிலை நடந்துச்சு கல்யாணம் அப்படின்னு உனக்கும் கூட தெரியும், அவருக்குமே நல்லா தெரியும். ஜஸ்ட் இது போலீஸ்க்காக பண்ணிக்கிற கல்யாணம் தாங்க, அந்த கல்யாணத்தை நிறுத்தணும்னா இந்த கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு அவர் என்கிட்ட அன்னைக்கு சொன்னாரு. ஆனா அதுக்கப்புறம் ஏன் இவர் இப்படி மாறினாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து நிலா வந்து பல்லவன் கிட்ட பேசிட்டு இருக்கவும் அப்பதான் பல்லவன் சொல்றாங்க, அண்ணி அது வந்து அண்ணனுக்கு உங்களை பிடிச்சிருக்கு போல இருக்க அண்ணி, ஒருவேளை அண்ணன் உங்களை லவ் பண்றாரா என்னவோ, அதுக்காக தான் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறாரோ என்னவோ, அப்படி கூட இருக்கலாம் இல்ல நீ அப்படின்னு சொல்லவும், இங்க பாருடா பல்லவா, நான் அந்த நினைப்புல இல்ல, அவருக்கு அந்த நினைப்பு இருந்தா அது அடியோடு தூக்கி எரிஞ்சிட சொல்லு, என்னோட லட்சியம் எல்லாமே சென்னைக்கு வந்து நான் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போய் பெரிய ஆளா வரணுன்றது தான் என்னோடைய ஆசை அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து பல்லவன் கிட்ட வந்து நிலா சொல்லிடுறாங்க. சரிங்க அண்ணி, நான் இதை பத்தி இனிமே பேச மாட்டேன் அப்படின்னு பல்லவனும் அமைதியாயிடுறாங்க. ஸோ இதோட இந்த எபிசோட் வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோட்ல என்ன நடக்குது, நம்ம நிலா நினைச்ச மாதிரி சோழனுக்கு டிவோர்ஸ் கொடுத்துடுறாங்களா, சேரனே இது எல்லாத்தையும் முன்னே நின்று நடத்தி வைக்க போறாங்களா, இல்லை இதை எப்படியாச்சும் தடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சோழன் ஏதாச்சும் முயற்சி பண்ண போறாங்களா என்ன அப்படின்றதெல்லாம் வெயிட் பண்ணி நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்.